தேனி பெரியகுளம் சாலை முதன்மை தபால் நிலைய அலுவலகத்தில் 16ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை ஏஎஸ்பி துவக்கி வைத்தார். தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள முதன்மை தபால் நிலையத்தில் ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை தேனி முதன்மை தபால் நிலைய துணை கண்காணிப்பாளர் ராஜேஷ்குமார் துவக்கி வைத்தார். முன்னதாக ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா குறித்த உறுதிமொழி ஏற்பும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியானது தேனி முதன்மை தபால் நிலைய அலுவலகத்திலிருந்து துவங்கி பெரியகுளம் சாலை வழியாக நேரு சிலை, பழைய பேருந்து நிலையம் வரை சென்று மீண்டும் தேனி முதன்மை தபால் நிலையம் வந்து நிறைவு பெற்றது. இந்த பேரணியின் போது தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சுமார் 50க்கும் மேற்பட்ட தபால் ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள் பேரணியாக சென்றனர்.